அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் புறாவை தான் பார்க்க போகிறோம். அந்த புறாவிலே இது புறா வந்து அதிசயமான புறா வந்து காலில் எவ்வளோ முடி இருக்குது பாருங்கள். அழகாக பறக்கிறப்ப இந்த புறா வந்து டைவ் அடிச்சுக்கிட்டே பறக்குமா, அதிக நேரம் பறந்து வானத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த புறாவை தான் அவங்க நிறையா வச்சுருக்காங்க. அழகாக மயில் மாதிரி இது தோகையை விரிச்சிட்டு அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த கருப்பு புறா. இதில் இருக்கிற புறா எல்லாமே வந்து அழகாக தான் இருக்குது. கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, கலரு எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த புறா வந்து விற்பனைக்காக வச்சுருந்தாங்க. அதுவும் அதிசயம். இதுக்கு மேலே அழகாக அந்த பெட்டிக்கு மேலே இப்போ ரெக்கையில் வந்து டேப் அடித்து வச்சுருந்தாங்க. அந்த புறா பார்க்குறதுக்கு அழகாக இருந்து அப்படியே சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். இந்த வெள்ளை புறா எல்லாமே அது கலரு கண்ணெல்லாம் என்ன அப்படின்னு அழகாக பாருங்கள். இதை பார்க்குறோன்னே இந்த புறாவை வாங்கிட்டு வந்து வளர்க்கணும் போல் தோணுது. அந்த அழகுக்கு இந்த புறா எல்லாமே ஒவ்வொன்றும் இருந்து இந்த புறா எல்லாத்துக்குமே க ரெக்கையில் வந்து மூணு ரெக்கையில் வந்து டேப் அடிச்சிருந்தாங்க. அதனால் பறக்காமல் இருந்துச்சு. பெண் புறாக்கள் எல்லாமே டேப்பெல்லாம் அடிக்கலைங்க, பக்கத்தில் விட்டு எங்கேயுமே போகல. நீங்களும் புறா வளர்த்துனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.